ஹலோ, சோளம் அவ்வளோ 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 healthy ஒன்று. வெள்ளை சோளம், சிகப்பு சோளம் ரெண்டு இருக்குது. இதை 8 மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் 6லேருந்து 7 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா அமுக்கி பாருங்கள், சாதம் மாதிரி அமுங்கணும். இல்லைன்னா 2 விசில் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. விட்டு எடுத்து வச்சுட்டு ஒரு கடாயில் நான் ஆயில் வந்து ஸ்ப்ரே வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த ஆயில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, நீங்கள் நிலக்கடலை கூட ஆட் பண்ணிக்கலாம். கடுகுளுந்து, கடலைப்பருப்பு இது ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டு வதங்கினதுக்கு அப்புறமா குட்டி குட்டியாக சாப் பண்ண பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பீன்ஸு, கேரட்டு, கேப்சிகம் ஆட் பண்ணிக்கலாம். பீட்ரூட் வேணா கூட ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் அது எதுவுமே ஆட் பண்ணலை. ஸோ இந்த ஆனியன் நல்ல நல்ல ஒரு ப்ரௌனிஷாக வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறேன். கருவேப்பிலை தாராளமாக ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் வேக வச்சு வச்சிருக்கிற சோளத்தை போட்டு உப்பு போட்டு நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு இறக்கி சர்வ் பண்ணுங்க. இது வந்து ஒரு கிச்சடி மாதிரி இருக்குது. இதில் என்ன மேட்ரு அப்படின்னா நமக்கு தேவையான நிறைய health பெனிஃபிட்ஸ் இருக்குது. சோளத்தை அரைச்சி தோசை இட்லியாக வார்க்காம இந்த மாதிரி நம்ம கிச்சடி மாதிரி சாப்பிடும்போது அதோட ஃபுல் ஹெல்த்தும் நமக்கு கிடைக்குது. கிரேவிங்ஸை கண்ட்ரோல் பண்ணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you and.